ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுங்க, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஜிஇஹெச் இன் மதிப்பை காண்க. பாருங்கள், ஜிஇஹெச்னா இதோட மதிப்புன்னு கேட்குறாங்க. அப்போது இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா எஃப்இஹெச் பார்த்தீங்கன்னா F E H is equal to F E G கூட்டல் ஜிஇஹெச்ன்னு வரும். அப்போது இது ரெண்டு வந்து அடுத்துள்ள கோணங்கள். அப்போது அது எழுதுங்க, எஃப்இஜி மற்றும் ஜிஇஹெச் ஆகியன அடுத்துள்ள கோணங்கள் அடுத்துள்ள கோணங்கள். அப்போ மொத்தமாக இது பார்த்தீங்கன்னா எஃப்இஹெச். அப்போது F E H is equal to F E G கூட்டல் ஜிஇஹெச், இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது எஃப்இஹெச் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து நூற்றி இருபது டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது நூற்றி இருபது degree is equal to F E G பார்த்தீங்கன்னா எஃப்இஜி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முப்பத்தி நாலு டிகிரி இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஜிஇஹெச் அது அப்படியே இருக்குது. முப்பத்தி நாலு இந்த கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ நூற்றி இருபது டிகிரி கழித்தல் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு degree is equal to G E H. அப்போது நூற்றி இருபதுல முப்பத்தி நாலு போச்சுன்னா எவ்வளோ, எண்பத்தி ஆறு. அப்போது எண்பத்தி ஆறு degree is equal to G E H. அப்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் இப்படி திருப்பி எழுதிடலாம், ஜிஇஹெச் கோணம் ஜிஇஹெச் is equal to எண்பத்தி ஆறு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.